IPL தொடரை இனி JioHotstar OTT தளத்தில் இலவசமாக பார்க்க முடியாது என்ற செய்தி IPL ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. பிப்ரவரி 14 அன்று ஜியோ ஸ்டார் நிறுவனம் ஜியோ ஹாட்ஸ்டாரை அறிமுகப்படுத்துவதாக அறிவித்தது. OTT தளங்களான ஜியோ சினிமா மற்றும் டிஸ்னி ஹாட்ஸ்டாரை ஒரே தளத்தில் இணைக்கும் என்று நிறுவனத்தின் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. IPL போட்டிகளுக்கான ஒளிபரப்பு உரிமைகள் டிஸ்னி வசம் இருந்தவரை அதிக பார்வையாளர்களை கொண்டிருந்தது. IPL OTT உரிமம் ஜியோவிடம் கைமாறிய பிறகு டிஸ்னி சந்தாதாரர்கள் ஜியோவிடம் சென்றனர். இந்நிலையில் டிஸ்னி ஹாட்ஸ்டார் மற்றும் ஜியோ சினிமா ஆகிய இரண்டையும் இணைத்து JioHotstar என்ற தளத்தை உருவாக்கியுள்ளது. காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா மற்றும் நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனல் இரண்டும் கடந்த ஆண்டு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் டிஸ்னி இணைப்புக்கு ஒப்புதல் அளித்தது. இதற்கிடையில் இந்தியன் பிரீமியர் லீக் எனப்படும் IPL 2025வது வருடம் மார்ச் மாதத்தின் 4வது வாரத்தில் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. BCCI இன்னும் அட்டவணையை அறிவிக்கவில்லை. ஜியோ சினிமா 2023ஆம் ஆண்டு முதல் IPL தொடரை இலவசமாக ஸ்ட்ரீமிங் செய்து வருகிறது. ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நேரடி ஒளிபரப்பை தொடர்ந்து செய்யும் அதே வேளையில் இலவச ஸ்ட்ரீமிங் முடிவுக்கு வர வாய்ப்புள்ளது. இனி ஜியோ ஹாட்ஸ்டாரில் IPL போட்டிகளை ரசிகர்கள் சப்ஸ்கிரிப்ஷன் இல்லாமல் பார்க்க முடியாது. போட்டிகள் தொடங்கி சில நிமிடங்கள் மட்டுமே லாகின் செய்து பார்க்க முடியும். ஜியோ சினிமாவில் 2023ஆம் ஆண்டு முதல் IPL போட்டிகள் இலவசமாக ஸ்ட்ரீமிங் செய்யப்பட்டு வந்தது. தற்போது 2025ஆம் ஆண்டு முதல் முழு போட்டியையும் பார்க்க ரசிகர்கள் சப்ஸ்கிரிப்ஷன் செலுத்த வேண்டும். அதாவது குறைந்தபட்சமாக 3 மாதங்களுக்கு 149 ரூபாய் கட்டி பார்க்கலாம். அதிகபட்சமாக 3 மாதங்களுக்கு 449 ரூபாயில் விளம்பரம் இல்லாமலும் பார்க்கலாம். இலவச IPL போட்டிகளை பார்த்து வந்த ரசிகர்களுக்கு இது சற்றே வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சோசியல் டிவியின் செய்திகளுக்கு இணை அனுசரணை வழங்கிக் கொண்டிருப்பவர்கள்
CWF Qatar அமைப்பு போக்கஸ் மெடிக்கல் சென்டருடன் இணைந்து நடாத்தும் கத்தார் வாழ் இலங்கை உறவுகளுக்கான இலவச மருத்துவ முகாம் 2025 இம்மாதம் 21ஆம் திகதி வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை நஜ்மா வீதியில் அமைந்திருக்கும் போக்கஸ் மெடிக்கல் சென்டரில் இடம்பெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இம்மருத்துவ முகாமில் வழங்கப்படும் இலவச மருத்துவ சேவைகள்: பொது மருத்துவம், சோர்வு, காய்ச்சல், தலைவலி, உடல்வலி, குழந்தை மருத்துவம், காய்ச்சல், இருமல், தோல் அலர்ஜி, குழந்தைகளின் உறக்க பிரச்சினைகள், எலும்பியல், மூட்டுவலி, முதுகுவலி, நகர்வு பிரச்சினைகள், கண் மருத்துவம், இலவச கண் பரிசோதனை, தெளிவற்ற பார்வை, கண் சோர்வு, பல் மருத்துவம், பல்வலி, ஈறுகளில் பிரச்சினைகள், வாய் துர்நாற்றம், பெண்கள் மருத்துவம், PCOD, கருத்தரிப்பு சிக்கல்கள், மாதவிடாய் சிக்கல்கள், வயிற்று வலி, ENT, காது, மூக்கு, தொண்டை, மூக்கடைப்பு, தொண்டை வலி, அலர்ஜி, கேட்டல் குறைவு, இலவச உடல்நிலை பரிசோதனைகள், இரத்த சர்க்கரை பரிசோதனை, இரத்த அழுத்த கண்காணிப்பு, உடல் நிறை குறியீடு BMI மதிப்பீடு, பார்வை மற்றும் வண்ண பார்வை பரிசோதனை, உடல் பரிசோதனை. சிறப்பு நன்மைகள்: தேவைப்பட்டால் கூடுதல் மருத்துவ பரிசோதனைகளுக்கு 20% தள்ளுபடி. CWF கத்தாரினூடாக வருகை தரும் உறவுகள் அனைவருக்கும் தனித்துவமான ஒரு வருடத்திற்கான சுகாதார தள்ளுபடி கொண்ட பிரிவிலேஜ் கார்டு. உங்கள் வருகையை முன்பதிவு செய்வதன் மூலம் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். மேலதிக தகவல்களுக்கு தொலைபேசி இலக்கம் 77 91 33 66 அல்லது 55 87 37 41 அல்லது 55 85 98 79.